தாத்தா பேர்ல சாதி...தரமான பதிலடி கொடுத்த dharmapuri MP Senthil. இன்னைக்கு ட்விட்டர் பக்கம் போனோம் அப்படின்னா அதிகம் பகிரப்படுற பேசப்படுற ஒரு விஷயமா இந்த ட்வீட் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் சமத்துவம், சனாதானம், சமூக நீதினு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஸோ அதனுடைய dharmapuri பாராளுமன்ற உறுப்பினர் தான் செந்தில்குமார். ஸோ அவர் இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பேசினப்ப என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இனிமே நான் பிரதமர் narendra modi அவர்களை பிரதமர் நரேந்திர அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மனுஷங்க மற்றவங்கள மனித நேயத்தை வச்சு மட்டும்தான் மதிக்கணுமே தவிர அவங்களோட சாதி பேரை சொல்லி இல்லை. அதனால அவங்களோட சாதி அடையாளத்தை நான் இனிமேல் சொல்ல மாட்டேன், அவர் இப்படி மட்டும்தான் இனிமேல் நான் கூப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் அவரே 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ஸோ dharmapuri மாவட்டம் உருவாக காரணமாக இருந்த எனது தாத்தா முன்னாள் சட்டமன்ற பேரவை உறுப்பினர் மறைந்த TN Vadivel counter அவர்களின் நினைவு நாளான இன்று அப்படின்னு போட்டால் அன்றைக்கி ஒரு மருத்துவ முகாம் வந்து நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அவர் அவருடைய பேரை சாதியினுடைய அடையாளத்தோடு சேர்த்து வந்து ட்விட்டர் பதிவில் வந்து போட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இதற்கு பயங்கரமான கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்தது. அந்த narendra modi அவர்களை பேசினதை எடுத்து போட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்தது. இப்போ எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து போட்டிருக்கிறீங்க, அவருக்கு பின்னாடி நீங்கள் குறிப்பிட்ட அந்த பெயர் வந்து அவர் படித்து வாங்கின பட்டமா, முன்னாடி ஒன்று பேசுகிறீங்க இப்போ ஒன்று பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விதமான சர்ச்சைகளும் எதிர்ப்புகளும் அவருடைய இந்த பதிவுக்கு வந்தது. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எல்லாருடைய தாத்தா பேர்லையும் சாதி அடையாளம் இருந்தது உண்மைதான். அந்த காலத்தில் அவங்க அவங்கள அப்படி தான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. எல்லாரும் அவங்களுக்கு பின்னாடி அவங்களுடைய சாதி அடையாளத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ அது மாறி இருக்கு. என்னுடைய தந்தை, என்னுடைய குழந்தைகள், ஏன் நானும் கூட என் பெயருக்கு பின்னால் சாதி அடையாளம் எதுவுமே இல்லை. ஏன் இப்போல்லாம் சாதி கட்சி நடத்துகிறவங்களே கூட அவங்க பேருக்கு பின்னாடி எந்த சாதி அடையாளமும் போடுறதில்ல. இதுதான் பெரியாரின் சமூக நீதி சாதித்தது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து போட்டிருக்கிறாரு. ஸோ இதற்கு ஆதரவாக சில கருத்துக்களும் விமர்சித்து நிறைய விதமான கமெண்ட்ஸும் ட்விட்டரில் வந்துட்டு இருக்கதை பார்க்க முடியுது.